முன்னவனே யானை முகத்தவனே, முக்தி நலம் சொன்னவனே, தூய்மை சுகத்தவனே, மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றால் சரணம். நடையூறும் சொல்மடந்தை நல்குவதும் நம்மேல் இடையூறு நீங்குவதெல்லாம் புடையூறும் சேனை முக தாளறிய சீருமுகத்தூரும் அந்த தானே முகத்தானே நினைத்தார். ஸ்ரீராம ரமேதி ராம ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமின்றி தீருமே, இன்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினார். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தடக்கை வெல்வான். இந்த இடுகம்பாளையத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாத சனிக்கிழமை வார குழாவிலே அருமையாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ராஜ்குமார் அண்ணா அவர்களுக்கும் ஏனைய அடியார் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அனுமனுக்கும் ஏன் இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சொற்பொழிவை துவக்குகின்றேன். நம்முடைய பாரத பூமி என்பது மிகச்சிறந்த ஆன்மீக பூமி. இதில் எத்தனையோ அருளாளர்களும் அன்பர்களும் ஆன்மீக பெரியோர்களும் வாழ்ந்து அறத்தையும் தமிழையும் ஆன்மீகத்தையும் வளர்த்து சென்றார்கள். அப்படிப்பட்ட ஆன்மீக பூமியிலே முதன் முதலாக தோன்றிய வேதங்கள் என்று சொன்னால் அவை நான்கு. ரிக், யசுர், சாமம், அதர்வனம். இந்த நான்கு வேதங்களில் உள்ள கருத்துக்களை எல்லாம் மிக நுட்பமாக சொல்ல வேண்டும், மிக எளிமையாக சொல்ல வேண்டும், வெகுஜன மக்களுக்கும் அது சென்று சேர வேண்டும் என்று கதை வடிவிலே எழுதப்பட்ட காப்பியங்கள் இரண்டு. ஒன்று மகாபாரதம், மற்றொன்று கம்பராமாயணம். நம்முடைய இந்து தர்மத்திலே அறத்தை இரண்டு விதமாக பிரித்தார்கள். ஒன்று விதித்தன செய்தல், எதுவெல்லாம் அறமாக சொல்லப்பட்டதோ அதன் வழியாக நின்று நடந்து ஒழுகுவது. அதன் வழியாக நடந்தவர் தான் ஸ்ரீ ராமபிரான். அவரை காப்பிய தலைவனாக கொண்டு எழுதப்பட்டதுதான் கம்பராமாயணம். மற்றொன்று மகாபாரதம், அதாவது விலக்கியன ஒழித்தல், எதுவெல்லாம் அறம் அல்லாததாக சொல்லப்பட்டதோ அதன் வழியாக நடக்காமல் இருப்பது.
மகாபாரதனுடைய காப்பிய தலைவன் என்று எடுத்துக்கொண்டால் அது துரியோதனனை தான் குறிக்கும். எதுவெல்லாம் அறம் அல்லாததாக செய்ததோ இல்லை சொல்லப்பட்டதோ அதன் வழியாக அவன் நடந்து எப்படியெல்லாம் நடக்கக்கூடாததோ அதுவெல்லாம் அவனுக்கு நடந்து அவனுடைய இறுதி வாழ்வை தேடிக்கொண்டான் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கம்பராமாயணத்தை இன்று வரை நாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு வாயில சொன்னா யாருக்குமே பிடிக்காது. அது இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரே வார்த்தை என்னன்னு கேட்டா அட்வைஸ். நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா இன்னும் வாயில சொல்ல வந்துட்டீங்க இப்படின்னு சாதாரணமா நம்ம சொல்லிடுவோம். இதை நினைத்த ஸ்ரீராமர் என்ன பண்ணினாரா, எதுவுமே யாருக்குமே வாயில சொல்லக்கூடாது, அதன் வழியாக நாம் செய்து காட்ட வேண்டும், நின்று காட்ட வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காக மனிதனாக அவதாரம் எடுத்து வாழ்ந்து தெய்வ நிலைக்கு உயர்ந்தவர் ஸ்ரீராமர். அதனாலதான் இன்று வரை ஸ்ரீராமனுடைய பெயரை நாமத்தை நாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இந்த மாதம் ராமன் அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனாலே அனுமனுக்கு பிடித்த மிகவும் பிடித்த நாமம் என்று சொன்னால் ஸ்ரீராமன் என்பதனாலேயும், ஸ்ரீராம நவமி இந்த மாதத்திலே வந்தது என்பதனாலேயும் ஸ்ரீராமரை பற்றி பேசுவதை நான் இன்று எடுத்துக்கொண்டேன். அப்போ ஸ்ரீராம அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்திற்கு என்ன சிறப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நாராயணன் என்ற சொல்லிலே இருக்கக்கூடிய அடிப்படையாக இருக்கக்கூடிய சொல் என்று எடுத்துக்கொண்டால், எழுத்து என்று எடுத்துக்கொண்டால் ரா என்ற எழுத்து தான் அடிநாதமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி சிவபெருமானை குறிக்கின்ற நமச்சிவாய என்ற மந்திரத்திலே முதன்மையாக அடிநாதமாக இருக்கக்கூடிய வார்த்தை இல்லை ஒரு சொல் என்று எடுத்துக்கொண்டால் மா என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இரண்டையும் சேர்த்து ராம என்ற நாமத்தை நாம் சொன்னோம் என்று சொன்னால் அது நாராயணனையும் குறிக்கக்கூடிய வார்த்தை, அதே சமயம் சிவபெருமானையும் குறிக்கக்கூடிய வார்த்தையாக இது அமைகிறது. இப்போ நாமத்திற்கு என்ன சிறப்பு, நாமைக்கு என்ன சிறப்பு? முதல்ல நாமம் என்று சொன்னால் ஸ்ரீராம் என்பது நாமம், அந்த நாமத்துக்குரியவன் நாமி, ஸ்ரீராமர் அதுக்குரிய நாமி. இப்ப நாமிக்கும் நாமத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, ஸ்ரீராமர் அப்படிங்கிற பெயரை உடையவர் நாமி, ஸ்ரீராமம் என்பது அவருடைய நாமம். அப்போ நாமிக்கு இல்லாத சிறப்பு நாமத்திற்கு எப்படி வருகிறது என்று பார்த்தோம் என்றால், ஸ்ரீராமர் எப்பவுமே கோவில் இருப்பார்.
சில நேரம் கோவில காலையில ஆறு மணிக்கு நடைய திறக்கிறோம், பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுறோம், நாலு மணிக்கு நட திறக்கிறோம், சாயங்காலம் ஏழு மணிக்கு நட சாத்திடுறோம். இப்ப பெருமான கோவிலுக்கு வந்தா மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். அது எத்தனை பேருக்கு எத்தனை நாள் எத்தனை நேரம் நமக்கு கோவிலுக்கு வந்து இறைவனை தரிசனம் செய்ய முடிகிறது என்று பார்த்தோம் என்றால் அது கேள்விக்குறிதான். எல்லாத்துக்கும் அதை பண்ண முடியுமா? எப்பவும் பண்ண முடியுமா? பண்ணுவதற்கு சாத்தியம் இல்லை. ஆனா ஸ்ரீராமன் என்ற நாமத்தை எங்க வேணாலும் உச்சரிக்கலாம், எப்ப வேணாலும் உச்சரிக்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் உச்சரிக்கலாம், எந்த நிலையில் வேணாலும் உச்சரிக்கலாம். நாம் கூப்பிட்டோம் என்று சொன்னால் இறைவன் ஓடோடி வருவான். அப்போ ஸ்ரீராமர் அப்படிங்கிறவர் வந்து எப்பவுமே சொல்லுவாங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு மாதிரியா, அதை பெட்டியில மட்டும்தான் வச்சுக்க முடியும். பகவான் எப்படி கோவில் இருக்காரோ அது மாதிரி. ஆனால் நாமம் என்பது ஸ்ரீராமன் என்ற நாமம் எப்படியா இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு நம்ம அணிகலனம் செஞ்சு போட்டுக்கிறோம் இல்லையா, நெக்லஸ் மாதிரி செயின் மாதிரி, அது எப்ப வேணாலும் போட்டுக்கலாம், எந்த ஃபங்க்ஷன்னாலும் போட்டுக்கலாம், சும்மா நாளையும் கழுத்துல போட்டுக்கலாம். நமக்கு ஆத்திர அவசரம்னா கொண்டு போய் பேங்க்ல அடமானம் வேணாலும் வச்சுக்கலாம், லாக்கரை வேணாலும் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், நம்ம சௌகரியத்தை பொறுத்த மாதிரி. அதனாலே ஸ்ரீராமனுக்கு இல்லாத பெருமை, கொஞ்சம் அமைதியா இருக்கியா, நாமிக்கு உண்டு, நாமிக்கு இல்லாத பெருமை நாமத்திற்கு உண்டு. அதனாலதான் இறைவனுடைய நாமத்தை எப்பவுமே சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி வைத்தார் நம்முடைய பெரியோர். இப்ப கம்பராமாயணம் என்ற மிகப்பெரிய காப்பியத்தை கம்பர் எழுதுகிறார். கம்பன், ஏகம்பன், கச்சி ஏகம்பன் இந்த பெயரெல்லாம் யாருக்கு பொருத்தம் அப்படின்னு பார்த்தா, தஞ்சை என்பது தமிழ் வளர்த்த நாடு, அங்க சைவம் வளர்த்த நாடு என்று சொன்னால் தஞ்சை தான் நம்ம எடுத்துக்கணும். அதனாலதான் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் அங்கே கட்டப்பட்டது. அந்த இடத்திலே பிறந்தவர் கம்பர். அவருக்கு கம்பர் என்ற பெயர் வைத்தவர் அவங்க அப்பா என்ன நினைச்சிட்டு பெயர் வச்சாரா, இவர் சைவத்தை வளர்த்துவார்னு நினைச்சு பெயர் வச்சாரா. ஆனா பாருங்க, இவர் ஸ்ரீராமன் மேல இருந்த ஈடுபாட்டிலே கம்பராமாயணம் என்ற வைணவ காப்பியத்தை எழுதினார். வைணவ காப்பியத்தை எழுதி முடிச்சாச்சு, பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களை எழுதியாச்சு. இப்ப இதை அரங்கேற்றம் பண்ணணும். அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வைணவத்தை அரங்கேற்றம் பண்ணணும்னா ஸ்ரீரங்கத்துல போய் பர்மிஷன் வாங்கணும். சைவத்துல ஒரு காப்பியம் எழுதி அதை அரங்கேற்றம் பண்ணணும்னா தில்லையில போய் பர்மிஷன் வாங்கணும். அப்ப இப்ப போய் என்ன பண்றாங்க, ஸ்ரீரங்கத்துல பர்மிஷன் கேட்கறதுக்காக வேண்டி போறாரு அவரு. அவங்க சொல்றாங்க, முதல்ல உன் பேர் என்ன? கம்பன். நீ வாழ்ந்த நாடு எது? சோழ நாடு. அப்ப நீ போய் முதல்ல தில்லையில அப்ரூவல் வாங்கிட்டு வா, அப்புறமா நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களா, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பெரியவர்கள் தில்லையில அனுப்பிச்சுட்டாங்களா. இப்ப தில்லைக்கு வர்றாரு. தில்லையில மூவாயிரம் அந்தணர்கள் இருக்கிறாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மூவாயிரம் அந்தணர்களை ஒன்று சேர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கம்பரம் எவ்வளவோ முயன்று பார்க்கிறார். ஆறு மாதத்துக்கு மேலாயிருச்சு, அவங்களை யாரையுமே பார்க்க முடியல. ரொம்பவும் மனம் நொந்து போயிட்டாராம் கம்பர். நாம இவ்வளவு பெரிய காப்பியத்தை எழுதியிருக்கோம், இப்ப பெருமாளோட அனுகிரகமே நமக்கு இல்லையா? இப்ப இந்த தில்லையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்தணர்களுடைய அப்ரூவல் வாங்கினாதான் இதை அரங்கேற்றம் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்களே, இந்த இவங்களை எப்படி நம்ம போய் சந்திப்பது? இவங்க யாருமே நமக்கு பிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நேரம் ஒதுக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்ட கம்பர் என்ன செய்யறாரா, இதற்கு மேல என்னால பொறுத்துக்கவே முடியாதுன்னு பெருமாள் கிட்ட போய் சொல்லிட்டு சுடுகாட்டுக்கு போறாராம். நான் எழுதிய இந்த ஏடுகள் அரங்கேற்றம் செய்வதற்கு தகுதி உள்ளனவாக இருந்தால் ஒரு நாளை குறிச்சு கொடு எனக்கு, இல்லையா என்னுடைய உயிரை விட்டு விடுகிறேன் அப்படின்னு நினைச்ச கம்பர் என்ன செய்யறாரா, மிகப்பெரிய சிதை வளர்த்துக்கிறாராம். சுடுகாட்டுக்கு போய் ஏடுகளை போடக்கூடிய நிலைமையில வந்து ஏடுகளை போடுவதற்காக போகிறார். அப்ப பார்த்தா தில்லையில வாழ்கின்ற மூவாயிரம் அந்தணர்களும் சுடுகாட்டுக்கு வர்றாங்களாம். எல்லாம் பெருமாளுடைய திருவிளையாடல். என்னன்னு பார்த்தோம்னா அந்த ஒரு அந்தணரோட குழந்தை பாம்பு தீண்டு இறந்து விட்டதாம். அதை என்ன பண்ணணும், அதற்கு இறுதி காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு மூவாயிரம் அந்தணர்களும் எங்கு வருகிறார், அந்த இடுகாட்டுக்கு அந்த நேரத்தில் வருகிறார். அப்ப கம்பர் சொல்கிறார், இது வந்து திருவிளையாடலாக, இறைவனுடைய திருவிளையாடல் என்று நினைத்த கம்பர் போய் சொல்கிறாரா, இந்த நேரத்திலேயே நான் அரங்கேற்றம் செய்து காட்டட்டுமான்னு. இப்ப இவங்களுக்கெல்லாம் பயங்கரமான கோபம் வந்துருச்சு. அவங்க சொல்றாங்களா, உன்னுடைய காப்பியம் அவ்வளவு பெரிய காப்பியமா, நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய துக்கத்துல இருக்கிறோம், ஒரு குழந்தை இறந்து போச்சு, எங்களை ஒருத்தரோட குழந்தை இறந்து போச்சுன்னு நீ நினைச்சு பாரு, உன்னுடைய வீட்டுல ஒரு இறந்த துக்கம் ஏற்பட்டு விட்டது என்றால் நீங்களே எவ்வளவு சோகமாக இருப்பீர்கள். அந்த மாதிரி ஒரு சோகத்துல நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன பண்ற, இந்த நேரத்துல உன்னுடைய காப்பியத்தை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று வந்து கேட்கிறாயே, உனக்கு கொஞ்சமாச்சு ஒரு மனிதத்தன்மை இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் கேட்கிறாங்க. ஆனால் அவர் விடலையா, இல்லை நான் கண்டிப்பாக அரங்கேற்றம் செய்கிறேன். இப்ப கோபம் வந்து அந்தணர்கள் சொல்றாங்களா, ஓஹோ உன்னுடைய காப்பியம் அவ்வளவு பெரிய காப்பியமா, அப்படின்னா இறந்து போன இந்த குழந்தையை உயிர்ப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்களா. உடனே அவர் சொல்றாரு, நிச்சயமாக உயிர்ப்பிக்க முடியும், என்னுடைய ஸ்ரீராமனுக்கு அந்த தன்மை இருக்கிறது, அந்த சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னவர் அரங்கேற்றம் செய்ய தொடங்குகிறார். சரின்னு அவங்களும் அப்படியே இதை ஒரு சவாலாக நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று நினைத்த அந்தணர்கள் அப்படியே அமர்ந்து விட்டார்கள். முதல் காண்டம் முடிகிறது, பாலகாண்டம் முடிந்தது. இரண்டாவது காண்டம் அயோத்திய காண்டம் முடிஞ்சது. மூன்றாவது ஆரண்ய காண்டம் முடிஞ்சது. நான்காவது கிஷ்கிந்தா காண்டம் முடிஞ்சது. அஞ்சாவது சுந்தர காண்டம் முடிஞ்சது. ஆறாவது யுத்த காண்டம் படித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப போர் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப என்ன பண்றான் பாருங்க, இந்திரஜித் என்ன பண்ணுகிறான், தன்னுடைய நாகபாணத்தை விடும் பொழுது எல்லா வீரர்களும் அங்கே மயங்கி விழுகின்றார்கள். அந்த நேரத்திலே கருடன் அங்கே வருகின்றான். கருடனுடைய ஒளிப்பட்டு நாகாஸ்திரத்தினுடைய தன்மை சாபம் எல்லாம் விடுபட்டு அவங்க இந்திருக்கிறவங்க, அதாவது விழுந்து விழுக்கிறவங்க எல்லாம் எழுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து கம்பர் படிக்கிறார். அதே நேரத்திலே நாகத்தால் தீண்டப்பட்ட அந்த சிறுவனுக்கும் உயிர் வந்து அவன் எழுந்து கொண்டான்.
அதை பார்த்த தில்லைவாழ் அந்தணர்கள் பிரமிச்சு போய் உண்மையிலேயே ஸ்ரீராமனை பாடக்கூடிய இந்த சரீரத்திற்கு உயிர் உள்ளது, இறந்தவனை உயிர்ப்பிக்கக்கூடிய சிறப்பு இருக்கிறது அப்படின்னு ஏற்றுக்கொண்டவர்கள் உடனடியாக அப்ரூவல் கொடுத்து, நீ அங்க வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து அரங்கேற்றம் பண்ணு, தில்லையில வந்து அரங்கேற்றம் பண்ணுன்னு சொல்லிட்டு நாள் குறித்து கொடுத்தார்களாம். அப்பேற்பட்ட தன்மையுடையது இந்த காப்பியம். அதாவது இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை ஸ்ரீராம மந்திரத்திற்கு உண்டு அப்படிங்கிறது இதன் மூலமாக கம்பர் நமக்கெல்லாம் எடுத்துரைத்தார்.